Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர சனி நிவர்த்தி பலன்கள் மேஷம் முதல் meenam வரை 4/11/2024 6/3/2024 வரலும் உண்டான நாட்களில் சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியில் இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சனி பகவான் என்று சொன்னாலே எல்லாருக்கும் அவர் கர்ம காரகன், ஆயுள் காரகன், உடல்நிலையை பாதிக்கக்கூடியவர், வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அதாவது துலாத்தில் உச்சம் பெறுறதுனால எல்லாவற்றையும் சமமாக எடுத்துக்கொண்டு அதாவது நன்மைக்கு உண்டானதை நன்மையாகவும் தீமைக்கு உண்டானதை தீமையாகவும் கொடுக்கக்கூடியவர். சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் அந்த சனி என்ற கோள் ஒரு இருட்டான கோள். அதனால் சூரியனுக்கு சமசப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அவருடைய ராசிகள் வருது. 6 7 மறைந்த இடமும் 7ஆம் இடமான எதிரான 180 டிகிரியிலையும் சூரியனுக்கு உண்டான சிம்மத்திலிருந்து வரக்கூடியதுனால மகரம் கும்பம் அவருடைய ராசியாகும். மேஷத்தில் சூரியன் எந்த இடத்தில் உச்சம் பெறுகிறாரோ அதில் நீச்சமாகும். சூரியன் நீச்சம் பெறக்கூடிய துலாத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சனி அப்படின்னு சொன்னாலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர். வாழ்நாளில் இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்தாலே வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நிகழும். அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கே 2.5 வருஷம் ஆகும். இந்த காலகட்டத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக ஒரு வக்கரகதியில் இருந்துட்டார். அவர் 3-4 மாதமாக வக்கரகதியில் இருந்துட்டார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து திருப்பியும் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் பார்த்தாலேயானால் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். வக்கர நிவர்த்தியில் சதய நட்சத்திரத்தில் வந்து இருக்கார். இந்த காலகட்டத்தில் 2026 3ஆம் மாதம் 6ஆம் தேதி வரலும் பார்த்தேன்னா, அதாவது மார்ச் 6ஆம் தேதி வரலும் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கும்பத்தில் இருக்கிறார். அதற்கு பிறகு அவர் மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டமான இந்த 2024 நவம்பர்லேருந்து மார்ச் 2024 வரலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் மாற்றத்தில், அதாவது கும்பத்தில் இருக்கும் காலகட்டத்தில் குருவின் மாற்றங்களும் அதை தவிர ராகுவின் மாற்றமும் நடைபெறுகிறது.
ராகு பகவான் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 2025 4ஆம் மாதத்தில் மாறுறார், ஏப்ரலில். மே மாதத்தில், மே 2025 குரு பகவான் மாறுறார். அதனால் இந்த ரெண்டு பெயர்ச்சிகளையும் வைத்து சனி பகவானுடைய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய இது வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியை வைத்து இந்த மேஷம் முதல் meenam வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி வக்ர நிவர்த்தியில் பார்த்தாலேயானால் கும்பராசிக்காரர்கள் தன்னுடைய ராசிநாதனான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நல்ல ஒரு விசேஷம். ஏன்னா ராசிநாதன் வக்ரம் பெற்றிருந்தால் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் அதுவும் சனி பகவானே, அதனால் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. இதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலை கொஞ்சம் அதிக பளுவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டமான அதாவது நவம்பர் 4 2024 6/3/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தேன்னா ராசிநாதன் ராசிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர வந்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும், ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த 1.5 வருஷ காலகட்டத்தில் ராகு பகவானும் உங்களுடைய ராசிக்கே வரார். சமசப்தமத்தில் வந்து கேது பகவான் வரார். அதனால் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது சிறு சிறு தடங்கல்கள் வரும். புதிய முயற்சிகளில் வந்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதிக முதலீடுகள் போட வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவர், அதாவது கல்யாணமானவாள்னா கணவன் மனைவிக்குள்ளே சற்று பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும், ஒருவருக்கு ஒருவர் கொஞ்சம் அதிகமான வாய் வார்த்தைகள் அதிகமாக போகக்கூடிய காலகட்டம், பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக வரும். வேலையில் மாற்றங்கள் வரும். வேலையில் மாற்றங்கள் வந்து இருக்கக்கூடிய வேலையை விட்டு வெளியில் போய் வேற ஒரு வேலை தேடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய அதாவது மேல் இது உங்களுடைய ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸருக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களோடு கீழ்ப்படிந்தவரோடு பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா வண்டி வாகனங்கள் வாங்கினீங்கன்னா அதில் வந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. வாகனங்களை ஜாகிரதையாக ஓட்டுங்க, அதில் வந்து ஆக்சிடென்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறார். 10ஆம் இடத்தை ராசியிலிருந்து 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா தொழிலில், சொந்த தொழிலில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் சம்பந்தமான வியாபாரம், crude oil business, petrol, diesel இந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர பார்த்தோம்னா கருப்பு துணி, அதை தவிர வந்து எள்ளு, எண்ணெய் வித்துக்கள், இந்த சூரியகாந்தி எண்ணெய், இந்த மாதிரியான எண்ணெய் வித்துக்கள், அதை தவிர வந்து இந்த நிலக்கடலை எல்லாம், நல்லெண்ணெய், இந்த மாதிரியான விஷயங்கள், எள்ளுலேருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், பூமியில் அதாவது கரிசல் மண், பூமியை தோண்டி எடுக்கக்கூடிய இது கேஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், இதில் வேலை செய்கிறவங்க, இதில் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இதில் வந்து சிறு சிறு தொல்லைகளும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ரெண்டு பெயர்ச்சிகள் வருது. அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், அதாவது இந்த sani வந்து வக்ர நிவர்த்தியாகி கும்பராசியிலேயே இருக்கும் பொழுது 2026 வரலும் ரெண்டு மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி வருது. ஒன்று குரு பகவானுடைய பெயர்ச்சி. குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறார் மே மாதம் 2025ஆம் தேதி. அந்த காலகட்டத்திலேருந்து உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய அதாவது உங்களுடைய திங்கிங் எல்லாமே வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். பெரிய இடத்தில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அதாவது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே பார்க்கும்பொழுது ராகுவும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து ராசியிலையும், 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 7ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏப்ரல் 2025லேருந்து. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சனியும் ராகுவும் இருப்பாள். சனியும் ராகுவும் குரு பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கோதண்ட ராகுவாக மாறுவார். சனியும் குரு பார்வையில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், சுபத்துவம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய புதிய ஜாப் எல்லாமே வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. என்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படிக்கிறவாளுகள்லாம் திடீர் ஏற்றம் வரும். ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் துறையில் இருக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா அரசியல் துறையில் பார்த்தாலேனால் sani வந்து ஆட்சி பெற்று போகிறதுனாலையும் ஏழரை சனியாக இருந்து ஜென்ம சனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பேச்சு வந்து கீழ்த்தட்டு மக்களிடம் எடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் மேனேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய சாத்தியம் இல்லை. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்பவும் விசேஷம். திருநள்ளாறு போயிட்டு ஒரு தரம் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனியினுடைய பிரீத்தி செய்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்படும். அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த சிவன் கோவிலில் இந்த சிவன் கோவில் பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு குருநாதர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த சிவன் கோவிலில் இருக்கார். அவர்கிட்ட தான் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து சிவன் கோவிலை பூட்டிட்டு சாவியை வச்சுட்டு போவார். அவர்கிட்ட போயிட்டு இந்த இதுவை வேண்டிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகளிலிருந்து எல்லாமே விடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் அதுவும் வந்து இந்த எளிய பரிகாரங்களை சொல்லியிருக்கேன் நான், அதையும் பண்ணுங்க. அதை தவிர வந்து எளிய தானங்களை பண்ணுங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக நிச்சயமாக. meenam, பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? நவம்பர் 4 2024 2026 மார்ச் 6ஆம் தேதி வரலும் உண்டான காலத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனி ஆரம்பிச்சிருத்து. இனிமே தான் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் நிச்சயமாக தெரியும். வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். தூக்கத்தை பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாட்டை விட்டு வெளியிலோ வீட்டை விட்டு வெளியிலோ இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 12ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக விரயங்கள் அதிகமாக வரும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து போகும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும்னா 6ஆம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உங்களுடைய எஜமானர்கள் மூலியமாகவோ முதலாளிகள் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய ராசிக்கு மேல் அதாவது மேனேஜர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுக்கு மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். வேலையில் மாற்றங்கள் வரும். வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநிலம் சென்று செல்ல வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கணும். தூக்கம் இல்லாத அளவுக்கு அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு விஷயத்தில் ஓடிட்டே இருப்பீங்க. அது வந்து நல்லதில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கிட்டத்தட்ட ஒரு 2 கிரகங்கள், அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான ராகு கேது மற்றும் குரு, இவ வந்து பெயர்ச்சியாரா. இந்த ராகு கேது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல போகிறார். ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட்டு ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவானும் போகக்கூடிய காலமாக அமையிறது. இது ஏப்ரல் 2025 அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் சனி ராகு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் நிச்சயமாக வரும். வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் அமையும். தொழில் அதாவது செய்யக்கூடிய வேலையில் மாற்றம் அமையும். செய்யக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தை தவிர பார்த்தாலேனால் குருவினுடைய பெயர்ச்சி மே 2025 வரப்போகிறது. அது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் வேலை இல்லாமல் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர வெளிநாட்டில் இருக்கிறவா வந்து வேலை இழந்த காலத்தில் இருப்பாள். வேலை இழந்து இந்த பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நவம்பர்லேருந்து வேலை போய் வேறு மாற்றங்களுக்குன்னு பார்த்துட்டே இருப்பாள். அவளுக்கு மே மாதத்துக்கு மேலே நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிறு சிறு பிரச்சனைகள், செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், அதை தவிர அதாவது 2ஆம் இடம், 6ஆம் இடம், அதை தவிர 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறது 3 இடங்களுக்கும் பிரச்சனையை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடத்துல பார்க்கும்பொழுது புதிய கடனை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எதிரிகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் சற்று மந்த நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று ஒரு தடவைக்கு 4 தரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால. நான் ஏற்கனவே ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான பரிகாரங்களும் சொல்லியிருக்கேன். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த இது மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்கிறவர்கள், அதை தவிர கடல் பிராணிகள் வியாபாரம் செய்கிறவர்கள், அதை தவிர வந்து இந்த இது தங்க விற்பனை, தங்க முதலீடுகள், அதை தவிர இது cashier, bank cashier accounts, banking accounts, இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு வேலையில் மாற்றமும் தூக்கமின்மையும் மிகவும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது குச்சனூர் போயிட்டு வாங்க. குச்சனூர் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் ஓரளவு குறையும். அது தவிர பார்த்தாலேயானால் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய உங்களுக்கு சனி காயத்ரின்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். இதை தவிர பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு வார வாரம் சனிக்கிழமை எள் தீபம் புதுசாக இந்த அகல் வாங்கிட்டு போய் புதுசாக எள் தீபம் ஏற்றிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக வரும். உடல் நலத்தில் நிச்சயமாக பார்த்துக்கோங்க. அதிகமான அலைச்சல் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடும். இந்த பிஆர் அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் செலவுகளை ஜாகிரதையாக பார்த்துக்கிறதன் மூலியமாகவும் உடல் நலத்தை பார்த்துக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும்.